ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சண்டே இதுமாக நம்ம வீட்டில் நண்டு வறுவல் தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி போட்டு செஞ்சோம்னாக்கா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த நண்டு செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம், எப்படி செஞ்சுருக்கோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நண்டு செய்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, சின்ன அன்னாசி பூ ஒன்று, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு ரெண்டு இஞ்சி, கொஞ்சம் தேங்காய், ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஆறு முந்திரி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மீடியம் சைஸ் மூணு தக்காளி பழம் எடுத்து பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த நண்டு வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நண்டு நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நண்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா நண்டாக இருந்துச்சு, சதைப்பத்து நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி நண்டாக வாங்கி செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்துட்டு சமைக்கிறதுக்கு அளவுகள் வந்து சரியாக சேர்த்தோம்னாக்க அதோடய சுவையும் மணமும் எப்போயுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய வாணலாக எடுத்துக்கோங்க. இது இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த நண்டு வறுவல் வந்துட்டு ரசம், ப்ளைன் சாம்பார், சின்ன வெங்காய சாம்பார், இதுக்கெல்லாம் வந்துட்டு கிள்ளி போட்ட சாம்பார் எல்லாத்துக்குமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னாக்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச சாந்தையும் இது கூட சேர்த்தாச்சு. அந்த தேங்காய், இஞ்சி, பூண்டு அதோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நல்லா அந்த சாந்தோட நல்லா வாசம் வரும். அப்போ தான் வந்துட்டு நம்ம தக்காளி வெங்காயம் சேர்க்கணும். நல்லா எல்லாம் சேர்ந்து எல்லா எல்லா சாந்தோடையும் பச்சை வாடை வந்து நம்மளை சாப்பிட விடாமல் பண்ணிடும். அதுக்காக நம்ம நல்லா சாந்தை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எப்போதும் என்ன வதக்குனாலும், காய்கறி வதக்குனாலும் சரி, இந்த மாதிரி சாந்து வகைகள் இந்த மாதிரி பிரட்டினாலும் சரி, அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவியெல்லாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரையும் கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்தாச்சு. நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை இதில். அந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள தண்ணி ப்ளஸ் வந்துட்டு நண்டில் உள்ள தண்ணி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா பிரட்டி விட்டுருங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நமக்கு அந்த நல்லா வாசமாக வந்துச்சு. அப்போ தான் நம்ம நண்டு சேர்த்து பிரட்டணும். இப்போ நண்டை சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடுங்க. ரொம்ப கிண்டணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம ந நண்டில் உள்ள தண்ணி எவ்வளோது விட்டுருக்கு பாருங்கள். நல்லா நண்டு தண்ணியை கொஞ்சம் சிம்முன உடனே நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். இப்போ நண்டு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.